Hi, welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாசத்திலே இப்போவே இந்த விதைகள் போடணுங்க. என்ன விதைகள் போட போகிறோம்? இந்த தைப்பட்டத்தில் நம்ம போட வேண்டிய விதைகளில் இதுவும் ரொம்ப முக்கியமான விதை. இந்த டைம்லேயே போடணும், இந்த JANUARYலேயே போட்டு முடிச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து ஏப்ரல் மாதத்தில் இதோட பலன் கிடைக்கும். அப்படியாப்பட்ட விதை என்னன்னா தர்பூசணி விதை தாங்க. அதை தான் நம்ம இப்போ போட போகிறோம். ரெண்டு வெரைட்டி ஆஃப் தர்பூசணி நான் விதைகள் போட போகிறேன். சிகப்பு தர்பூசணியும் எல்லோ கலர் தர்பூசணியும் விதைகள் வச்சுருக்கேங்க. அதை தான் நம்ம போட போகிறோம். அதை விதை நேர்த்தி பண்ணியும் நான் வச்சுருக்கேன். தர்பூசணி விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி போடணும், என்ன போடணும், அதுக்கு என்னென்ன மண் கலவை தேவை, அதுக்கு என்ன உரங்கள் போடணும், எல்லாத்தையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போடும்போது ஒரு முழுமையாக இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யும்போது கரெக்டாக நமக்கு பலன் கொடுக்குங்க. இங்கே பாருங்கள், தர்பூசணி வந்து விதை நேர்த்திக்காக இதில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன் ஹவர் முன்னாடி இதை போட்டு வச்சது. இது வந்து சிகப்பு தர்பூசணி, இது வந்து எல்லோ கலர். இங்கே பாருங்கள், இது வந்து எல்லோ, இது வந்து எல்லோ கலர், இது வந்து சிகப்பு தர்பூசணி. இது விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு போட்டிருக்கேன். நிறைய பேர் விதை நேர்த்தி பண்ணணும்னா என்னென்ன பண்ணுவாங்க, சூடோமோனோஸ், ட்ரைகோடின் அதுலெல்லாம் போட்டு விதை நேர்த்தி பண்ணுவாங்க. நான் எப்பவுமே அதிலெல்லாம் போடுறதே கிடையாதுங்க. இந்த மாதிரி விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு எதை யூஸ் பண்ணுவேன்னா, நம்ம கோமியம் தான் நான் விதை நேர்த்திக்காக யூஸ் பண்ணுவேன். அதை தான் போட்டு ஒன் ஹவர் முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இந்த தர்பூசணி வந்து என்ன ரொம்ப விரும்பும் அப்படின்னா, ரொம்ப ஹாட்டான ஒரு பிளேஸை தாங்க விரும்புவோம். நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் குளிர்ச்சியாக இருந்தால் தான் நல்லா வளரணும், கிடையவே கிடையாது. இதோட வெயில் எப்படி வேணும்னா, இந்த தர்பூசணிக்கு வந்து ஏழு எட்டு மணி நேரம் வெயில் இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அது வெப்பத்தை தான் ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு கொடி வகைன்னா இந்த தர்பூசணி தாங்க. இந்த நேரத்தில் நம்ம போட்டு முடிச்சிடணும். சில கொடி வகைகள் அந்த காலம் வந்து மாறும்போது காய்கள் கொடுக்கவே கொடுக்காதுங்க. கொடி அவரையும் அதே மாதிரி தான் நான் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். கொடி அவர் ஆடி மாதம் போட்டால் மட்டும்தான் நிறைய பூக்கள் பூத்து காய்கள் வரும். மற்ற நேரத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா வராது. அதே மாதிரி தான் இந்த தர்பூசணியும் இப்போ JANUARYலேயே இப்போவே போட்டுடணும். இன்னும் ரெண்டு நாள் நான் இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது நீங்கள் ரெண்டு மூணு நாள்க்குள்ளே இந்த விதைகள் கிடைக்கும்போது போட்டிருக்கேன். விதைகள் வந்து எப்படி நம்ம சேகரிக்கலாம்? ஒரு தர்பூசணி பழத்துல தான் இந்த சிகப்பு விதைகளை சேகரித்தேன். தர்பூசணி பழம் கட் பண்ணும்போது அதுலேருந்து இந்த விதைகள் தான் எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த எல்லாம் மட்டும் இது அமேசானில் ஆர்டர் பண்ணது. இது வந்து புதுசாக இந்த வருஷம் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அதனால அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். இந்த விதைகள் போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணுன்றதை பார்க்கலாம் வாங்க. இதே மண் கலவை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த தர்பூசணிக்கு மண் கலவை தான் ரொம்ப முக்கியம். மண் கலவை எப்படி நம்ம தயார் பண்ணணும்? ஒரு பங்கு கொக்கோ பீட்டுக்கு ஒரு பங்கு மண் கலந்து கால் பங்கு தொழு உரம் போட்டு கலந்து வச்சுக்கணுங்க. அதில் போடும்போது தான் உங்களுக்கு நல்லா முளைச்சி வரும். அதுக்கப்புறம் ஏன் மண் கலவை ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, பொலப்பொலப்பான மண் இருக்கணும். நம்ம கேரட்டுக்கும் முள்ளங்கிக்கு இதுக்கெல்லாம் தயார் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி மண் கலவை ரெடி பண்ணணும். கொஞ்சம் கூட ஹார்டாகவே இருக்கக்கூடாது. ஹார்டாக இருந்தால் நல்லா வளரும். ஆனால் வந்து காய்கள் பூக்களுக்கு சத்துக்கள் போகிறதுக்கு ரொம்ப லேட்டாகி அந்த பழங்கள் பழுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். காய்களும் வளர்கிறதுக்கு அந்த பருவம் தாண்டி போயிடும். இதுக்கு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்த விதைகள் போடும்போது என்ன டிகிரி செல்சியஸில் இருக்கணும்.
பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது தான் இந்த விதைகளை நம்ம நடவு செய்யணும். அதாவது இப்போ வந்து நமக்கு கரெக்டான நேரம். இப்போ வந்து வெயிலும் அடிக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும் பாருங்க. பதினெட்டுலேருந்து இருபது டிகிரி செல்சியஸ் வெயில் இருக்கும்போது இந்த விதைகளை நம்ம போட போகிறோம். அடுத்தது அந்த முளைச்சி வரும்போது எவ்வளோ டிகிரி செல்சியஸ் இருக்கணும், மு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது டிகிரி செல்சியஸ் வரையும் அது முளைச்சி வரும்போது இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த காய்கள் பழங்கள் பழுக்கும்போது இதுக்கு என்ன வெயில் தேவைப்படும்னா நாற்பது டிகிரி வரையும் வெயில் இருந்தால் தாங்க அந்த பழங்கள் நல்லா தரமான பழமாக கிடைக்கும். இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்க வேணாம். அதை தான் நம்ம முன்னோர்கள் கரெக்டாக கணிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த விதைகள் இந்த மாதத்தில் போட்டிங்கன்னா அடுத்தடுத்து வர நாட்களில் அந்த நமக்கு வெயில் வந்து கரெக்டாக கிடைக்குங்க. இப்போ போட்டிங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி டிகிரி செல்சியஸில் அந்த விதைகள் முளைக்க ஆரம்பிக்கும். அடுத்த மாதம் பிப்ரவரி மார்ச்லலாம் பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி செல்சியஸ் தான் நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் தான் பீக்குங்க. அப்போ வந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் இருக்கும். ஸோ இப்போ நம்ம போட்டிங்கன்னா ஏப்ரலில் பறிக்கும்போது இது கரெக்டான காலநிலை இதுதான். இதில் போடும்போது இந்த டிகிரி செல்சியஸ்லாம் தானாக வந்துடும். நம்ம தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. தர்பூசணியை எப்படி விதைக்கலாம், தர்பூசணியை வந்து எப்படி விதைக்கணும், எந்த அளவுக்கு ஆழத்தில் விதைக்கணும் மண்ணில் அப்படின்னா, அது பாருங்க, நம்ம வந்து கீரைக்கெல்லாம் வந்து கால் இன்ச் அளவுக்கு தான் நம்ம மண் மேலே தான் தூவி விடுவோம் கீரை விதைகளை. அதுக்கப்புறம் வெண்டைக்காய்க்கு வந்து ஒரு அரை அரை இன்ச் அளவுக்கும், இந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் போடும்போது மேலே தூவி விடுவோம். இதுக்கு எப்படி பண்ணனா ரெண்டுலேருந்து மூணு இன்ச் ஆழத்துக்கு தான் நம்ம விதைகள் போடணும். இப்போ நான் இந்த விதைகள் போட போகிறேன் பாருங்க. இந்த வந்து தொட்டி வந்து பெரிய சைஸில் நீங்கள் அப்படியே கூட போடலாம். நான் இன்னும் மண் கலவை ரெடி பண்ணலன்றதுக்காக இந்த குட்டி தொட்டியில் போட்டுட்டு இது வளர்ந்த பிறகு தான் நான் எடுத்து வைக்க போகிறேங்க. இந்த விதைகளை இப்போ போடலாம் பாருங்க. இந்த அளவுக்கு ஆழத்தில் விதைகள் போடணும். ரெண்டு இன்ச்லேருந்து மூணு இன்ச் வரையும் நம்ம ரெண்டு இன்ச்சு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு தொட்டியில் நான் மூணு விதைகள் போட போகிறேன். இந்த மாதிரி பாருங்க, இந்த அளவுக்கு போகணும். போட்டுட்டு விதைகள் நேர்த்தி பண்ணியிருக்கேன். அப்படியே நம்ம எடுத்து அதில் போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இப்படி மூடி விட்டுடுங்க. இதுலேயும் நான் வந்து சிகப்பு தான் போட போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஆழம். இதுக்கு தான் முக்கியமான விஷயங்க. ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஒரு மாதிரி அளவில் நம்ம விதைகள் போடணும். அப்போ தான் அது நல்லா வளர்ந்து வரும். இங்கே பாருங்கள், ரெண்டு இன்ச்சு மூணு ரெண்டுலேருந்து மூணு இன்ச்சு வரையும் நம்ம ஆழம் பண்ணியாச்சு. அது விதை நேரத்துலேருந்து அப்படியே நான் எடுத்து போடுறேன். பாருங்கள், இன்னும் ரெண்டு இருக்குது, அதையும் போட்டு விட்டுருவோம். பாருங்கள், போட்டாச்சு. இப்போ லேசாக அப்படி வச்சு மூடிட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ஹார்டான விதைன்றதால நைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இங்கே பாருங்கள், சூப்பராக. இப்போ வந்து நம்ம சிகப்பு இதில் போட்டாச்சு. அடுத்தது இங்கே பாருங்கள், இதில் தான் நம்ம புதுசாக ட்ரை பண்ணுற எல்லோ போட போகிறோம். எல்லோ தர்பூசணி போட போகிறோம். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் த பெருசாக இருக்கிறதால கொஞ்சம் ஒரு அஞ்சு ஆறு விதைகள் நம்ம போட்டு விட்டுடலாம். பாருங்கள், இது வந்து எல்லோ. இந்த வருஷம் தான் நம்ம புதுசாக ட்ரை பண்ணுறோம்.
இப்போ இது போட்டாச்சு. இதையும் மூடிட்டு இந்த கோமியத்தை நம்ம லேசாக அப்படியே மேலேயே ஊற்றிடலாங்க. பாருங்க, இதில் ஊற்றி விட்டுடலாம். இப்போது இதில் வந்து ரெட்டு ரெட்டு தர்பூசணி இது ரெண்டு தொட்டிலும் போட்டிருக்கேன். இதில் வந்து எல்லோ போட்டிருக்கேன். இது வளரத்துக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா பன்னெண்டு நாள் வரையும் ஆகுங்க இது முளைச்சி வர்றதுக்கு. அதுக்கப்புறம் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே எடுத்து வேற ஒரு பெரிய தொட்டியில் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த மாதிரி தொட்டிகள் நான் வாங்கி வச்சுருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி டப்பு வந்து கொடி வகைகளுக்கு தான் ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த டப்பில் தான் நம்ம மண் கலவை ரெடி பண்ணி இந்த கொடிகளை போட போகிறோம். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நாள் கழித்து இது முளைச்சி வந்த பிறகு போடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன பண்ணணும், இந்த தொட்டி மாத்திர பிறகு இதுக்கு தண்ணி எப்படி விடணும் அப்படின்னா, தண்ணி வந்து முதல்ல வந்து நல்லா ஃபுல்லாக விட்டுடணுங்க. தண்ணி விதை அடிமண் நனையிற வரையும் எப்பவுமே வந்து கொடி வகைகளுக்கு அடிமண் நனையிற வரையும் தண்ணி விடணும். தண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் தண்ணி விட்டால் கூட போதும். ஆனால் அடிமண் நனையிற வரையும் அந்த வேர்க்கிட்ட வரையும் நனையிற வரையும் நம்ம தண்ணி விடணும். மேலே வந்து ஏன் மேலே வந்து கொடிக்கு எப்பவுமே தண்ணி விடக்கூடாதுங்க. அதுவும் தர்பூசணிக்கு மெயினாக சொல்கிறேன். கொடிக்கோ காய்க்கோ அந்த நரம்புகளுக்கோ எதுக்குமே தண்ணி விடக்கூடாது. நேரடியாக தொட்டியில தான் நம்ம தண்ணி விடணும். அதுவும் அடிமண் நனையிற வரையும் தண்ணி விடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் வந்து மேலெல்லாம் விடக்கூடாது அப்படின்னா, எல்லாமே தர்பூசணிக்கு பூ பூசணிக்கு எல்லாமே அதுதாங்க. இந்த வேர்க்கிட்ட தான் மட்டும்தான் விடணும். அந்த தண்ணி மேலே விடும்போது என்னென்னா பூச்சி தாக்குதல் அதிகமாக வரும். தண்ணிக்காக நிறைய பூச்சிகள் அந்த இலை மேலே வந்து உட்காந்து அப்படியே டேமேஜ் பண்ணிடுங்க. அதனால எப்பவுமே வந்து கொடி வகைகளுக்கு நீங்கள் வேருக்கு மட்டும் விடுங்க, அது தானாக கொண்டு போய் இலைகளுக்கெல்லாம் பரவிக்கும். அதனால இலைகள்.